அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று பேதுரு நான்கு எட்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிற காரியம் என்ன? ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள் என்று. ஆம், ஊக்கமான அன்பு என்பது என்ன? எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு விரோதமாக யார் எதை பேசினாலும், நம்முடைய குடும்பத்திற்கு விரோதமாய், நம்முடைய கணவனுக்கு விரோதமாய், நம்முடைய மனைவிக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எதை சொன்னாலும் அவர்களை மன்னித்து மறப்பதுதான் உண்மையான அன்பு. இயேசு கிறிஸ்து தன்னை அடித்தவர்களையும் தன்னை காரி துப்பினவர்களையும் தன்னை ஏளனமாய் பேசினவர்களையும் எல்லாவற்றையும் எல்லாரையும் அவர் மன்னித்தார். ஒரே ஒரு காரணம், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று. அந்த அன்பிலே நிலைத்திருக்கிற உங்களையும் என்னையும் ஆவியானவர் பார்த்து சொல்கிற காரியம், எனக்கு பிரியமான பிள்ளைகளே, என்னில் என்னுடைய அன்பில் நீங்கள் நிலைத்திருங்கள். தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்கின்ற நீங்களும் நானும் இயேசுனுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று. ஆம், இந்த நாளிலே அந்த அன்பில் நாம் நிலைத்திருக்கும்படியாய் நம்மை ஒப்பு கொடுப்போமா? நமக்கு விரோதமாய் எந்த காரியம் ஏற்பட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை காண்பிக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். காரணம், அன்பில் பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வேதம் சொல்கிறது. ஆம், இயேசு கிறிஸ்து நம் மீது முந்திய நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுவோம். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவன் தான் காண்கிற சகோதரனிடத்தில் நிச்சயமாய் அன்பு கூற வேண்டும். இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போம். அப்படி செய்கின்ற போது நாம் தேவனுடைய புதிய கற்பனைகளை கைக்கொள்வோம் என்று வேதம் சொல்கின்றது. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்கின்ற போது நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைப்பது மாத்திரமல்ல, அவருடைய சீஷர்கள் என்று அநேகராலும் எல்லாராலும் நாம் புகழப்படுவோம் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்கள். ஆமென். இயேசுனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் அவருடைய அன்பு அன்பிலே நாம் நிலைத்திருந்து அநேகருக்கு இயேசுவை காண்பிப்போமா? அர்ப்பணிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, அப்பா, நாங்கள் பாவிகளாக இருக்கையிலே நீர் எங்களுக்காக மரித்ததினாலே எங்கள் மீது நீர் வைத்த தமது அன்புக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்களும் ஒருவர் மேல் ஒருவர் அன்புள்ளவர்களாய், உண்மையான அன்புள்ளவர்களாய், ஊக்கமான அன்புள்ளவர்களாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. எங்களால் இது கூடாது, உம்முடைய ஆவியானவருடைய வழி நடத்துவதனால் மாத்திரமே இது கூடுமப்பா. அர்ப்பணிக்கின்றோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.